But firstly Parthiban sir, thank you sir. நீங்கள் வந்து பேசினதுக்கு truly truly means lot sir. Shanmuga Priya, thank you. Sibi brother, thank you so much sir. Big thank you to you as well. Lokesh sir, thank you. Akbar sir, thank you. Sri Ganesh brother, first time உங்களை I think Philo sir ரிசப்ஷனில் பார்த்தேன், அன்னைக்கு பேசினேன். And thank you, you been really sweet and kind. எப்போ மீட் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப கைண்டாக இருந்திருக்கீங்க. Thank you so much. Mani brother, <laughs> means a lot. நீங்கள் சொன்ன பெர்ஃபார்மன்ஸ் பற்றியாக இருக்கட்டும், இல்லைன்னா it felt very genuine. நிறைய வாட்டி கேரவேன் உட்காந்து விஷாலோட செட்லையோ இல்லைன்னா இந்த புது பட செட்லையோ கேரவேன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், பேசியிருக்கோம். So thank you for all those conversations and கண்டிப்பாக இன்னும் கேரவேனில் உட்காந்து பேசுவோம். Sakthi sir, thank you so so much sir. Sakthi sir வந்து பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசினாரு. One of the few distributors sir, எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது, ரசவாதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டைம் எடுத்து கால் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் சொன்னீங்க பெர்ஃபார்மன்ஸ் பற்றி. Thank you sir. இந்த படமும் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அன்றைக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனால் டைம் எடுத்து மெசேஜ் பண்ணி பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசுனீங்க, படத்தை பற்றி பேசுனீங்க. Thank you sir. நீங்கள் படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கெம்பிரியோ pictures, Sudha ma'am, okay Sudha ma'am and sir இருக்காரா உட்காந்துரு sir, and both of you ரொம்ப hands on producers. Settle night shoot இருந்தாலும் ஒரு ஃபேமிலியாக வந்து செட்டில் உட்காந்து ஷூட் பார்ப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டவுட்ஸ் கேட்பாங்க. அவங்களுக்கு அது தெரியும், பட் ஆனாலும் டெய்லி இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி செட்டில் ஆர்டிஸ்டோட இருக்கட்டும், விஷாலோட இருக்கட்டும், ஃபுல் டீமோட ஒரு ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you, thank you for being so supportive. இது உங்களோட முதல் ப்ரொடக்ஷன் தெரியும், பட் I'm hoping இந்த படம் 12th release ஆகி நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. So all the very best Sukumar sir, Sudha ma'am and both of you. டீமுக்கு வந்துடுறேன். இன்ஃபேக்ட் இமான் சார், இது விஷால் உங்கள்கிட்ட சொன்னார் இல்லையான்னு தெரியல, பட் ஃபர்ஸ்ட் டைம் விஷால் வந்து சொன்னார் இமான் சார் தான் மியூசிக். அண்ட் I said பா ஓகே, நான் மியூசிக் கவலை இல்லடா, அவரை தூக்கி எங்கேயோ கொண்டு போவார் படத்துன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் பட் நீங்களும் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அவர் கதை நிறைய பண்ணும்போது arjun das மணிமுத்துவா நான் அவர் வந்து என்கிட்ட கேட்டார். நான் வாஸ் லைக் ஓகே, பட் படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் உங்களுக்கு தான் வந்து. So thank you so much Imman sir for that. இந்த படத்தில் காளி சார், அநீதியில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படத்தில் எந்த சீனும் ஒன்றா ஷூட் பண்ண முடியல. பட் அந்த வார்த்தை தங்கப்புள்ள அது ஒட்டிக்கிச்சு. அண்ட் அன்னைக்கே சார்ட்ட சொல்லி, இந்த ப்ரொமோஷன் டைம்ல, அநீதி ப்ரொமோஷன் டைம்ல மீட் பண்ணியிருந்தேன், சொல்லியிருந்தேன், சார் ஒரு படம் ஒன்றா பண்ணோம். அண்ட் ஃபைனலி பாம் நடந்துச்சு. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அப்பாலேருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரோலுக்கு வந்திருக்காரு. ஸோ அதுலேயே அவரோட வெர்சட்டாலிட்டி பற்றி பேசுறது எனக்கு எந்த தகுதி இல்லை. பட் ஆனாலும் phenomenal actor and wonderful human being. So thank you Kali sir. அந்த வெயிட் தூக்குனதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த தோசை மேட்டர் தான் காமெடியாக இருந்தது. பட் ஓகே, அதை இன்னொரு நாள் பேசுவோம், டைம் எடுத்துக்க விரும்பல. லாட் ஆஃப் ஆக்டர்ஸ் குயிக்காக மென்ஷன் பண்ணிடுறேன் எவ்ரி ஒன்ஸ் நேம்ஸ். இல்லை இல்லை, வேண்டாங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாவம். குவிக்லி, எஸ், saravanan brother இங்க இருக்காரு. Thank you brother, happy working with you. In fact இந்த படத்துல நான் லீட் இல்லை, விஷால், அவரோட ரைட்டர்ஸ் அண்ட் நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. அது சரவணனா இருக்கட்டும், நம்ம டிஎஸ்கே பிரதரா இருக்கட்டும், காளி சாரா இருக்கட்டும், சிவாத்மிகா இருக்கட்டும், நாசர் சாரா இருக்கட்டும், அபிராமி மேமா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படம். அவங்க தான் இந்த படத்தோட லீட்ஸ். நானும் அதுல ஒரு குட்டி பார்ட்டா இருக்கேன். பட் விஷால், இந்த writers, full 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 credit to all of you. Lot of actors இருக்காங்க இந்த படத்துல. குவிக்காக அவங்க பேர் மட்டும் சொல்லிடுறேன். I want to thank them. The writers of course, Manikandan, Abhishek and Magizhnan, thank you so much. Shivathmika, I come to you. <laughs> Okay. Kichcha Ravi, Singam Puli sir, thank you. Sabareesh, Balasaravanan, thank you. Priya, thank you so much. Tamilarasan, Pooviyar, இல்லை, but Pooviyar, thank you. Kavya, Rohan, Gopinath, Sivan, Sivamaran and Imtiaz, thank you, thank you, thank you so much. நீங்க எல்லாரும் ஈக்குவலா இந்த படத்துல அவ்வளோ எஃபர்ட், அவ்வளோ நாட்கள் நைட் ஷூட் பண்ணி ஒரு ஃபேமிலி தான் ஷூட் பண்ணோம். So thank you. Bomb is என்னோடது எவ்வளவோ அவ்வளோதான் உங்களுதும். நீங்க இல்லைன்னா பாம் கண்டிப்பா இல்லை. So this movie belongs to all of us. Shivathmika, thank you. ரொம்ப ஃபார்ம்ல இருக்கு உங்களோட ஒர்க் பண்ணது, ரொம்ப சந்தோஷம் சிவாத்மிகா அவங்க பேசுன மாதிரி. பட் இங்கதான் மேடையில சார்லாம் போட்டு பேசினாங்க. செட்ல எல்லாம் வாடா போட தான் இருக்கும். But lovely working with you Shivathmika, and hoping நீங்க தமிழ்ல இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அண்ட் ஃபைனலி விஷால் வெங்கட். ஸோ இவர் நிறைய பேசினாரு இந்த மாதிரி, தயவு செஞ்சு மிமிக்ரி இதுக்கப்புறம் பண்ணாத. ஸோ விஷால் வந்து ரொம்ப ஈஸியாக சொன்னாரு, yes do it's no problem sir, why me சார்லாம் சொன்னாரு. பட் இல்லை, அது இல்லை. அவர் இன்ஃபேக்ட் ரசவாதி ஷூட் டைம் அப்போ மதுரை வந்தார் ரைட்டர்ஸோட. அண்ட் சார் இந்த கதை சொல்லணும் சார்னு சொன்னார். சரி ஓகே விஷால் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் இந்த ரூம்ல இந்த மாதிரி நடக்கிறேன். நான் லைக், விஷால் ஷோரா நான் தான் பண்ணுமா? இதுல எஸ் சார். விஷால் ஷோரா நான் தான் பண்ணுமா? Yes sir. But எனக்கு ஏன் அந்த கன்விக்ஷன் பிடிச்சிருக்குன்னா, சுத்தி இருக்கிற நிறைய பேருக்கு இவர் சொன்னார், இந்த மாதிரி மணிமுத்து கேரக்டர் வந்து Arjun Das தான் பண்றாரு. அண்ட் எல்லாருமே வந்து அர்ஜுனா அர்ஜுனா, பட் ஈவன் then அதெல்லாம் தாண்டி நார்மலா ஒரு டவுட் வரலாம்ல, சரி எல்லாரும் கேட்குறாங்க அர்ஜுன் வேணுமா வேணாமா, பட் அதெல்லாம் தாண்டி விஷாலோட அந்த கன்விக்ஷன் டு பிலீவ் நான் தான் மணிமுத்து அந்த கேரக்டர் ப்ளே பண்ணும். என்ன சொல்றது, thank you for that Vishal. And finally இப்போ படம் பார்த்தவங்க எல்லாம் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. And I'm glad your conviction <laughs> has come true. But thank you. இது ரொம்ப லாங் ஜேர்னியாக இருந்திருக்கு விஷாலுக்கு. அண்ட் இவங்க சொன்ன மாதிரி, லோகேஷ் பிரதர் சொன்ன மாதிரி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சார், பார்த்துக்கலாம் சார், நோ ப்ராப்ளம் சார், மழையை பார்த்துக்கலாம் sir, no problem sir, shoot ஒரு 24 hours, no problem sir, பார்த்துக்கலாம் சார். ஸோ அந்த மாதிரி தான் இருப்பான். ஸோ எல்லாத்துக்கும் பார்த்துக்கலாம். But very hard working and ரொம்ப பேஷனட். ஒரு பியூட்டிஃபுல்லான கதை, இதுக்கு நல்ல ஒரு மெசேஜ் இருக்கு. நீங்க ஃபேமிலியோட கிட்ஸோட தியேட்டர்ல இமோஷன்ஸ், ஹியூமர், ஒரு பியூட்டிஃபுல்லான message with amazing amazing music. இந்த படத்தோட பேக் போன் இமான் சாரோட மியூசிக். ஸோ ப்ளீஸ் செப்டம்பர் 12 வந்து தியேட்டரில் படம் பாருங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி நாசர் சார்க்காக, அபிராமி மேம்காக, kali venkat சாருக்காக, சிவாத்மிக்காக, டிஎஸ்கே பிரதருக்காக, நம்ம சரவணனுக்காக அண்ட் ஆல் the other ஆக்டர்ஸ்க்காக பாருங்க. அண்ட் கொஞ்சம் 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 லவ் பேலன்ஸ் இருந்தா எனக்காக பாருங்க. அண்ட் விஷாலோட டிரெக்ஷனுக்காக பாருங்க. And Raj, thank you so much for the visuals. Wishing you all the very best, Raj. Once again, thank you press and மீடியாலேருந்து. நீங்க எல்லா படம் ஸ்க்ரீனிங்க்கு அப்புறம் என்ன ஓரமாக கூட்டிட்டு போய் உங்க ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி. I am hoping September 12 நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் உங்க ஃபீட்பேக் எனக்கு கொடுப்பீங்க. Thank you. கைதிலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் ஆடியன்ஸ்ட்டு போய் சேர்த்துருங்க. ஹோப்ஃபுல்லி உங்க எல்லாருக்குமே அந்த ப்ரெஸ் ஷோ அன்னைக்கு உங்க ஃபீட்பேக்காக வெயிட்டிங். உங்க எல்லாருக்குமே பிடிக்கணும்னு நம்புறேன். Big big thank you Kamala சினிமாஸ்க்கு. இந்த இவெண்ட் இங்க நம்ம டீம்.